வந்து ஒரு குட்டி மினி விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விநாயகர் சதுர்த்தி பூஜை தான். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கணும். பட் ரொம்பவே வந்து டிலே ஆகிடுச்சு, கொஞ்சம் ஒர்க் இருந்தங்காட்டி. ஸோ எப்போவுமே வந்து நாங்கள் விநாயகர் வந்து வாங்க மாட்டோம், வீட்லேயே வந்து படம் இருக்கும், அதுக்கு தான் படையல் போடுவோம். ஆனால் இந்த ஒரு 2 வருஷமாக தான் நானும் என் தங்கச்சி வந்து மஞ்சளில் வந்து விநாயகர் செஞ்சு அதை வந்து டெக்கர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுதான் வந்து நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ நாங்கள் ஒரு சைடு இதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா ரெண்டு ஈவினிங் வந்து விநாயகருக்கு படைக்கிறதுக்கான அந்த ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து சுண்டல் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பெருசாலாம் வந்து நாங்கள் எதுவும் செய்யலை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு கொழுக்கட்டை பண்ணோம், அப்புறம் வந்து கார கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து சுண்டல், இதெல்லாம் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் வந்து என் தங்கச்சி வந்து சாமி படம்லாம் வந்து தொடச்சி பொட்டெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தா. ஸோ முன்னத்து நாளே வந்து வீடெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். போன வருஷம் வந்து நான் விநாயகர் சதுர்த்தி வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், அது வந்து வேற ஒரு வீட்டில் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து புது வீட்டில் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். நெக்ஸ்ட் இயர் வந்து எங்கேன்னு தெரியல. ஸோ ஓவராலாக வந்து எல்லாமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஸோ எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் நிறையா பேர், அதாவது வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சாமி கும்பிடுவோம். பட் வந்து இந்த டைம் வந்து ஒருத்தர் மட்டும்தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அவங்களும் வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து அவங்க வீட்டிலே வந்து எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சாமி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்ச பிறகு வந்து பிரசாதம் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டோம். ஸோ ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து விநாயகர் வந்து நாங்கள் 5வது நாள் தான் வந்து கரைச்சோம். எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஸோ எங்கள் ஊரில் வந்து 5வது நாள் தான் வந்து விநாயகரை வந்து எடுத்தாங்க, அதாவது சண்டே. சரி அப்போவே நம்மளும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு டெய்லி வந்து காலையில் சாயங்காலம் 2 நேரம் வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணோம். ஸோ டெய்லி வந்து நம்மளால் சுண்டல் பொங்கல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ எள்ளுருண்டை பழம் அந்த மாதிரி வந்து சாமிக்கு வந்து பிரசாதமாக வச்சுட்டு இருந்தோம். நம்ம வீட்டு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.